வணக்கம் கஃபே கேகே நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் திரு ஜெயன்றின் அவங்க இருக்காங்க. வணக்கம் ஜெயன்றின்.
வணக்கம்.
தேர்தல் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ஸோ உங்களோட பணிகள்லாம் எந்த மாதிரி போயிட்டுருக்கு?
பணிகள் முடிஞ்சளவு களத்தில் நின்று போராடுறோம், வாக்கு சேகரிக்க. மக்களுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து சொல்லிகிட்டு இருக்கோம்.
சரி, இந்த தொகுதியில் வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது? இப்போ ஜென்ரலாக எல்லா கட்சிகளுமே வந்து ஒரு ஒன்று ரெண்டு அணுகுமுறைகள் வச்சுருக்காங்க, இந்த இதைத்தான் பேசுகிறோம் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு தனியாக ஏதாவது பிளான் இருக்கா? இல்லை கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு முக்கியமான பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும், அது குறித்து ஏதாவது போராட்டங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
கன்னியாகுமரி முக்கியமான பிரச்சனை இந்த சரக்கு பற்ற மாற்று முனையம் என்ற பெரும் துறைமுக திட்டம், அது ஒரு நாசகார திட்டம். அதை கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வன்மையாக எதுக்குது.
அது வந்து இப்போது சென்ட்ரல்லேருந்து சைன் ஆயிருச்சு, ஸோ கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியே தீர்வோன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது நீங்கள் சென்ட்ரல்லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோன்ற மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் எந்த மாதிரி எதிர்ப்பு இருக்கும்?
இப்போ 8 வழி சாலையும் அப்படி தான் கொடுத்தாங்க, பசுமை சாலை அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வழக்கு போட்டதை நிறுத்த தானே செஞ்சுருக்கோம் நாம் தமிழர் கட்சி சார்பாக.
இப்போ வழக்கு வந்து நீங்கள் போட்டது, இப்போது உங்கள் சின்னமும் வந்து இவிஎம்ல கரெக்டாக கிளியராக இல்லைன்னு வழக்கு போட்டாங்க. உங்கள் கேண்டிடேட் காளியமலக்கான்னு நினைக்கிறேன், அவங்க போட்டாங்க. அதுவுமே வந்து அதை தள்ளுபடி பண்ணிட்டாங்களாண்ணா?
தள்ளுபடினா இதுக்கப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சின்னத்தை சிதைச்சி வச்சுருக்காங்க வேணும்னு. அந்த சின்ன தெரியக்கூடாது, மக்களை சென்று அடையக்கூடாது அப்படின்னு அவ்வளோ பயம் ஆட்சியாளர்களுக்கு.
சரிண்ணா, நீங்கள் இப்போ வந்து சென்ட்ரலுக்கு தான் எலெக்ஷன் நடந்துட்டுருக்கு, நீங்கள் தனிச்சு நிற்கிறீங்க. ஸோ இப்போது இதுக்கு முன்னால் நாம் தமிழர் தொண்டர் ஹிம்லர் அவர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, தன்னாட்சி கொள்கை அப்படின்னு சொன்னார். ஸோ அது வந்து நீங்கள் தயாராக இருக்கிறீங்க. தன்னாட்சி கொள்கைன்னு பொறுத்தவரையில் வேறு கட்சிகள் வேறு மாநிலத்திலேருந்து ஏதாவது தயாராக இருப்பாங்களா? எல்லாரும் ரெடியாக இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
அதாவது மாநிலத்தில் வந்து சுயாட்சி, தன்னாட்சி, தேசத்தில் வந்து சுழற்சி முறை ஆட்சின்னு சொல்லுவோம். ஒரு மாநிலத்தோறும் ஒரு நேரம் பிரதமர் ஆகணும் அப்படிங்கிற நிலைப்பாடோடு தான் நாங்கள் இருக்கோம்.
அது சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு?
கண்டிப்பாக சாத்தியம். எது சாத்தியம் இல்லை. அன்னைக்கு ஒத்த மனுஷன் 8 வருஷத்துக்கு முன்னே கத்திட்டு இருந்தார். இன்னும் எத்தனை எத்தனை லட்சம் இளைஞர்கள் அவர் பின்னாடி நிற்கும் தெரியுமா? எவ்வளோ உணர்வாக இருக்கும் தெரியுமா?
சரி, நான் இப்போது சோஷியல் மீடியா பொறுத்தவரையில் உங்கள் சீமான் அண்ணா அவருக்கு வந்து நல்ல சப்போர்ட் இருக்குது. ஆனால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்கோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ எதிர்ப்பும் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன?
பொதுவாக வந்து அண்ணனை வந்து கட்சி ஊடகம் காட்சி ஊடகம் காட்டுறதே இல்லை. மற்ற இந்த யூடியூப்பு இணைய வழியாக தான் அவர் ப்ராப்ளம் ஆகிட்டு வராரு. எல்லார் கையிலையும் இவங்க கைபேசி இருக்குது, அதில் எல்லோரும் பார்த்து தான் அண்ணன் வந்து எல்லாரும் மனசுலையும் பதிஞ்சிட்ருக்காரு. இது கொஞ்ச நாள் கழிய கழிய கூடும். அடுத்த ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வரும்போது இந்த எண்ணிக்கை எங்கேயோ இருக்கும்.
எதிர்ப்புகளுக்கு உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? எதிர்ப்புகளும் வந்துட்டு தான் இருக்குது, அந்த மனநிலை எப்படி இருக்கு?
நாங்கள் சொல்கிறதே களம்னு தானே சொல்கிறோம். அப்போ எதிர்ப்பை எதிர்பார்த்து தானே வர்றோம். எதிரியோட பாசறையாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய வீரமர தமிழர் கூட்டம். நாங்கள் எதுக்கும் அஞ்ச மாட்டோம்.
சரி, நான் உங்களோட தேர்தல் கொள்கையை தவிர்த்து கன்னியாகுமரி மாவட்டத்துக்குன்னு தனியாக ஏதாவது பிளான் ஏதாவது இருக்குதா?
கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு நம்ம தேர்தலோட இந்த திட்டங்களை குறித்து தான் அது இல்லாமல் வந்து இந்த கருவேல மரங்களை அழிக்கணும், அப்புறம் அந்த கனிம வள கொள்ளை நிறைய நடந்துகிட்ருக்கு, அதை தடுக்கணும், புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் கொண்டு வருவோம், நெய்தல் படம் கண்டிப்பாக அமைப்போம், அப்புறம் இந்த ஹெலிகாப்டர் தளம், உலங்குதிரை தளம் கண்டிப்பாக அமைப்போம், மீனவர் நலனுக்காகவும் பேரிடர் காலங்களையும் காப்பாற்ற வேண்டி. மற்றபடி அடிப்படை கட்டமைப்பு, இலவச கல்வி, இலவச மருத்துவம், எங்களோட இது சுத்த குடிநீர்.
சரி, நான் இப்போது திருப்ப புதுசாக எலெக்ஷன் தொடங்கினதுக்கு அப்புறமா வர்ற கருத்துக்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, சோஷியல் மீடியாலையும் சரி, இப்போது இளைஞர்கள் மத்தியில் பேசிகிட்டு இருக்கும்போதும் ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கும்போதெல்லாம் ஒரு சின்ன பாயிண்ட் வைக்கிறாங்க. சென்ட்ரலில் எலெக்ஷன் நடக்குது, இவங்க வந்து ஏன் தனிச்சு நிற்கிறாங்க, மற்ற கட்சிகளுக்கு ஓட்டை பிரித்து பிஜேபிக்கு சப்போர்ட்டாக கொடுக்கணும் அந்த மாதிரி. ஸோ காங்கிரஸ்க்கு விழுற ஓட்டை பிரித்து பிஜேபி கொடுக்கணும், இல்லைனா வேறு ஏதாவது பார்ட்டிஸ், இப்போ அமமுகவும் தனியாக நிற்கிறாங்க, அவங்களுக்கு விழுற ஓட்டெல்லாம் பிரித்து பிஜேபிக்கு சாதகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி கருத்துக்கள் இருக்குது. அதை வச்சு அதை பற்றி என்ன சொல்கிறீங்க?
அதாவது முன்னாடி அதாவது இவங்க பேரம் பேசிகிட்டு இருக்கும்போது, இந்த அரசியல் கட்சிகள், தேசிய கட்சிகள், திராவிட கட்சிகள் பேரம் பேசிகிட்டு இருக்கும்போது அன்னைக்கு முன்னாடி அறிவிச்சிட்டாரு, 20 ஆண் புலி 20 பெண் புலி களம் இறங்குதுன்ட்டு. அப்போவே நாங்கள் வேட்பாளராக தேர்வு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இவங்க லாஸ்ட்டில் தான் அந்த டீலை முடித்து ஒதுங்கினாங்க. நாங்கள் ஏற்கனவே முடிவு பண்ண விஷயத்தை இப்போ வந்து இது பண்ணது சரியில்லை. அதாவது எல்லோரும் சொல்கிறாங்க, நாம் தமிழர் ஓட்டு போட்டால் பிஜேபி வரும்ன்ட்டு. நீங்கள் சாப்பிட்டா எனக்கு பசி அடங்குமா சொல்லுங்கள்? நான் சாப்பிட்டா தான் பசி. நாம் தமிழர் ஓட்டு போட்டால் நாம் தமிழர் தான் ஜெயிக்கும். அதை அண்ணன் தெளிவாக சொல்லிட்டாரு கூட்டத்தில். அது எப்படி கொண்டு வராங்கன்னு இது ஒரு அரசியல் விளையாட்டுன்னு வச்சுக்கோமே.
ஸோ அப்போ இந்த கருத்து உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சோஷியல் மீடியாவில் இப்படி ஒரு கருத்து போயிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆமாம், மீடியாக்களில் போகக்கூடியது மீடியா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? இப்போ பார்த்தீங்கன்னா செய்தி ஃபுல்லாக அந்த தேசிய கட்சி பாரதிய ஜனதா பார்ட்டி வேட்பாளர் அங்கே போகிறார், காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் இங்கே போகிறார், அவங்க ஷெட்யூல் தான் வரும். அவர் மற்றவர் அமமுக இருக்குல்ல, இங்கே 3 பேரோட ஷெட்யூல் மட்டும்தான் போடுறாங்க. நாங்களும் டெய்லி கொடுக்க தான் செய்கிறோம். உளவுத்துறை கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்க தான் செய்கிறோம். ஆனால் யாருமே எங்களை வந்து இது பண்ணுறதில்ல.
ஸோ இப்போது பல ஊர்களுக்கு பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி வரவேற்பு இருக்குதா இல்லை எதிர்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா?
எதிர்ப்புகளை விட வரவேற்பு ஜாஸ்தி. மக்கள் ஒரு மாற்றம் வேணும்னு கண்டிப்பாக விரும்புகிறாங்க. அவங்க முகத்திலே தெரியுது, நல்ல வரவேற்பு இருக்குது. எதிர்பார்த்ததை விட நல்ல வரவேற்பு இருக்குது.
ஸோ இந்த எலெக்ஷனுக்கு மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மக்களோட மனசில் எல்லாருக்குமே மாற்றம் வேணும்னு இருக்குது. மாற்றம் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்கணும். நல்லா யோசனை பண்ணி இதுக்கு முன்னாடி இந்த திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் என்ன பண்ணாங்க, இவங்க இருக்கும்போது என்னென்ன பிரச்சனையை நீங்கள் எதிர்கொண்டீங்க, உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கா குறைஞ்சிருக்கா, நமக்கு அடிப்படையான தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் நமக்கு கிடைக்குதா, அத்தியாவசிய தேவைகள் நமக்கு பூர்த்தி ஆகுதாங்கிறத பார்த்துட்டு தயவு செய்து ஓட்டுக்காக நோட்டு வாங்காதீங்க, காசு வாங்காமல் ஓட்டு போட பழகுங்க. ஒரு நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுங்க, இளைய தலைமுறைக்கு வழி கொடுங்க. நாங்கள் களத்தில் நின்று போராடுறோம், உங்களுக்காக தான் போராடுறோம். நாங்கள் ஓட்டுக்கானவங்க இல்லை, நாட்டுக்கானவங்க. தயவு செய்து முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓட்டு போடாமல் இருக்காதீங்க, எல்லாருமே ஓட்டு போடுங்க. நன்றி.